வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் வேலை நிறுத்த போராட்டம் இன்றுடன் நிறைவு. அனுர ஆட்சியில் தவிடுபொடியாகிய மக்களின் எதிர்பார்ப்பு, இது எதிரணிகள் எழும் நேரம். ரமேஷ் பத்திரன பகிரங்கம். தமிழரசுடன் இணைந்து பயணிக்க நாம் தயார், ஆனால் கொள்கை அவசியம், மணிவண்ணன் வலியுறுத்து. மானிப்பாய் சபையில் கணக்கறிக்கையால் கலவரம், தூக்கி வீசப்பட்ட அறிக்கை. புதிய பயங்கரவாத தடை சட்ட வரைவு ஆபத்தானது, பாதுகாப்புத்துறைக்கு அதீத அதிகாரம், அம்பிகா சுட்டிக்காட்டு. ஊருக்குள் நுழையும் யானைகளால் தொடர் அச்சம், மட்டக்களப்பில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை. டிஃபெண்டர் வாகன சாரதியின் கவனயீனம், தூக்கி வீசப்பட்ட முச்சக்கர வண்டி சாரதி பலி. வனப்பகுதியில் கழுத்தில் வெட்டுக்காயங்களுடன் பெண்ணின் சடலம் மீட்பு. நள்ளிரவில் விசேட அதிரடி படையினரின் அதிரடி நடவடிக்கை, யாழில் இருவர் கைது. நுவரெலியாவில் நிலவும் மாறுபட்ட காலநிலை, குவியும் சுற்றுலா பயணிகள். சீனாவுடன் ஒப்பந்தம் செய்தால் கனடாவுக்கு நூறு சதவீத வரி விதிக்கப்படும், ட்ரம்ப் எச்சரிக்கை.
அவையமது தலைப்பு செய்திகள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் வேலைநிறுத்த போராட்டம் இன்று காலை எட்டு மணியுடன் நிறைவுக்கு வந்தது.
கோரிக்கைகள் பலவற்றை முன்வைத்து அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணிக்கு ஆரம்பித்த நாற்பத்தி எட்டு மணித்தியால அடையாள வேலை நிறுத்த போராட்டம் இரண்டாவது நாளாக நேற்றும் தொடர்ந்தது. இதனால் நேற்றைய தினமும் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலைகளுக்கு சென்ற நோயாளர்கள் அசௌகரியங்களை எதிர்கொண்டனர். எனினும் இன்று காலை எட்டு மணியுடன் போராட்டம் நிறைவுக்கு வந்தது. எவ்வாறு இருப்பினும் தம்மால் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கைகளுக்கு அரசாங்கத்திடமிருந்து எந்தவொரு சாதகமான பதிலும் கிடைக்கவில்லை என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் விசேட வைத்திய நிபுணர் சஞ்சீவ தென்னகோன் தெரிவித்துள்ளார். எமது கோரிக்கைகள் தொடர்பில் பேச்சுவார்த்தை ஒன்றுக்காவது அரசாங்கம் வாய்ப்பளித்திருந்தால் எமக்கு இவ்வாறு வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்க வேண்டி ஏற்பட்டிருக்காது. ஏனைய அரச உத்தியோகத்தர்களை போன்று கொடுப்பனவுகள் மற்றும் சலுகைகளை எம்மால் பெற முடியாது. எனவேதான் அரச வைத்தியர்களுக்கான கொடுப்பனவுகள் சலுகைகள் குறித்து யோசனை ஒன்றை முன்வைத்துள்ளோம். அதற்கமைய மருத்துவ சேவையை பொது சேவையிலிருந்து வேறுபடுத்துமாறு கோரியுள்ளோம். அதனை சுகாதார அமைச்சர் ஏற்றுக்கொண்டதோடு மாத்திரமின்றி பாராளுமன்றத்திலும் அது குறித்து தெரிவித்திருந்தார். எவ்வாறு இருப்பினும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கான எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதேபோன்று இடமாற்றங்கள் வழங்கப்படும் போது எமது பிள்ளைகளை பாடசாலைகளில் சேர்ப்பதிலுள்ள சிக்கல் உள்ளிட்டவை தொடர்பில் தீர்வினை கோரியிருந்தோம். ஆனால் அதற்கும் நியாயமான பதில் கிடைக்கவில்லை. இனியாவது பேச்சுவார்த்தைகள் மூலம் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறோம். நமக்கு சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது, அதனை நாம் மதிக்கிறோம். எமது அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடி தீர்மானிக்கப்படும் என்று விசேட வைத்திய நிபுணர் சஞ்சீவ தென்னகோன் மேலும் தெரிவித்துள்ளார்.
விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, பாரிஸ் லாச்சப்பல்.
அனுரவின் ஆட்சியின் கீழ் மக்களின் எதிர்பார்ப்பு தவிடுபடியாகி வருகின்றது. எனவே எதிரணிகள் வலுவாக செயல்பட வேண்டும் என முன்னாள் அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார்.
கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது ரமேஷ் பத்திரன மொட்டு கட்சி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவுக்கு ஆதரவளிக்கவில்லை. சிலிண்டர் கூட்டணியில் களமிறங்கிய ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாகவே அவர் செயல்பட்டார். இந்த நிலையிலேயே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியுடன் மீண்டும் இணைந்துள்ளார். அவருக்கு காலி எல்பிட்டிய தொகுதி அமைப்பாளர் பதவியை கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ வழங்கி வைத்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட ரமேஷ் பத்திரன, நான் மீண்டும் அரசியல் நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளேன். தாய் வீட்டுக்கு மீண்டும் வந்துவிட்டேன். இனி வலுவான முறையில் அரசியல் பயணம் தொடரும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்கு அதிக வாக்கு வங்கியுள்ள மாவட்டம் தான் காலி மாவட்டம். அங்கு சிறப்பான முறையில் பயணம் தொடரும். இந்த ஆட்சியின் கீழ் மக்களின் எதிர்பார்ப்பு தவிடுபடியாகி வருகிறது. எனவே எதிரணிகள் வலுவாக செயல்பட வேண்டும் என குறிப்பிட்டார்.
இலங்கை தமிழரசு கட்சியுடன் நாம் இணைந்து பயணிக்கவும் எதிர்வரும் தேர்தல்களில் சேர்ந்து போட்டியிடவும் எந்த தடையும் இல்லை என தமிழ் மக்கள் கூட்டணியின் உப செயலாளர் சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் வலியுறுத்தினார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்கள் கூட்டணிக்கு நல்லூர் பிரதேச சபையில் ஆட்சி அமைக்க வேண்டிய தேவை இருந்தது. இதனால் இலங்கை தமிழரசு கட்சியுடன் ஏற்பட்ட புரிந்துணர்வு உடன்படிக்கையின் அடிப்படையில் அங்கு ஆட்சி அமைத்தோம். அதேபோன்று வேறு உள்ளூராட்சி சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு நாங்கள் ஆதரவு வழங்கியுள்ளோம். இதை மறுக்க முடியாது. அதே நேரம் எதிர்வரும் தேர்தல்களில் இலங்கை தமிழரசு கட்சியுடன் நாம் ஒற்றுமையாக இணைந்து போட்டியிடுவதற்கும் எவ்வித தடையும் இல்லை. அவர்களுடன் இணைந்து பயணிப்பதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் தமிழரசு கட்சி தேர்தல் அரசியலுக்குள் மட்டுமே சிக்கிக் கொள்ளாமல் ஒரு கொள்கையையும் ஒழுக்க நெறிகளையும் முன்னிலைப்படுத்தி ஒரு வலுவான அணி திரட்டலை மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு செயல்பட்டால் நாங்கள் தமிழரசு கட்சியுடன் இணைந்து பயணிப்பதில் எந்த தடையும் இருக்காது என்றார்.
மானிப்பாய் சபை அமர்வின் போது கணக்கறிக்கை தொடர்பான பிரச்சினையால் அந்த கணக்கறிக்கையானது தூக்கி வீசப்பட்டது.
இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், மானிப்பாய் பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்று முன்தினம் தவிசாளர் ஜெசீதன் தலைமையில் ஆரம்பமானது. இதன்போது கணக்கறிக்கையானது சபையில் சமர்ப்பிக்கப்பட்டது. குறித்த கணக்கறிக்கையை உடனே வழங்குவதால் அதில் உள்ள பிழைகளை உடனே கண்டுபிடிப்பது கடினம் என்றும் அந்த கணக்கறிக்கையை கூட்டம் நடைபெறுவதற்கு முன்னைய நாட்களில் வழங்க வேண்டும் என்றும் உறுப்பினர் நா பகீரதன் தெரிவித்தார். இதன்போது குறுக்கிட்ட தவிசாளர் ஜெசீதன், கணக்கறிக்கையில் தவறு உள்ளது என்றால் அந்த அறிக்கை சபையில் முன்மொழிந்து வழிமொழிய முன்னர் அதில் தவறு உள்ளது என்று கூற வேண்டும், எல்லாம் முடிந்த பின்னர் கூறக்கூடாது என்றார். அந்த நேரத்தில் தவிசாளருக்கும் குறித்த உறுப்பினர்களுக்கும் இடையே கடுமையான வாத பிரதிவாதங்கள் உண்டான நிலையில் உறுப்பினர் தனது கையில் இருந்த கணக்கறிக்கையை தூக்கி சபையில் வீசி எறிந்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
தற்போது நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடைச்சட்டத்திற்கு பதிலாக கொண்டுவரப்பட உள்ள அரசை பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாக்கும் சட்டவரைவு தொடர்ந்து பாதுகாப்பு துறையினருக்கு அதீத அதிகாரங்களை வழங்கும் சட்டவரைவாக காணப்படுவதாக இலங்கையின் முன்னாள் மனித உரிமைகள் ஆணையாளர் சட்டத்தரணி அம்பிகா சற்குணநாதன் தெரிவித்தார்.
வடக்கு கிழக்கு சிவில் ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் கொழும்பில் இடம்பெற்ற பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாப்பது தொடர்பாக சிவில் அமைப்பு பிரதிநிதிகள் மற்றும் தூதரக அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்தும் கலந்துரையாடலின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பாதுகாப்பு துறையினர் தாங்கள் விரும்பிய அர்த்தத்தில் வழக்கு தாக்கல் செய்கின்ற ஒரு சட்டமாக பயங்கரவாத தடை சட்டம் செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த சட்டம் வடக்கு கிழக்கு பகுதிகளில் பிரயோகிக்கப்பட்டாலும் கொழும்பில் இடம்பெற்ற அரகலய போராட்டத்தில் கடந்த அரசாங்கத்தில் பலர் குறித்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார்கள். அப்போதுதான் இந்த சட்டத்தின் ஆபத்து தொடர்பில் தெற்கில் உள்ளவர்கள் உணரக்கூடியதான சூழ்நிலை உருவாகியது. தற்போது ஆட்சியில் உள்ள அரசாங்கம் தன்னிடம் ஆட்சி அதிகாரம் இல்லாத நிலையில் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்ற உத்தரவாதத்தை வழங்கி ஒரு வருடம் கடந்த நிலையிலும் நீக்கப்படவில்லை. தற்போது சில திருத்தங்களை மட்டும் மேற்கொண்டு அரசை பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாக்கும் சட்டம் என்ற பெயருடன் ஒரு வரைவை தயாரித்து முடித்திருக்கிறார்கள். தற்போது பயன்பாட்டில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் மனித உரிமைகள் செயல்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்களை அடக்கும் ஒரு சட்டமாக செயல்பட்டு வந்திருக்கின்ற நிலையில் தற்போது புதிய வரைவும் அதே செயல்பாட்டை மேற்கொள்ளக்கூடிய விதத்தில் தயாரிக்கப்பட்டமை ஆபத்தான விடயம். தற்போதுள்ள பயங்கரவாத தடை சட்டத்தை பார்த்தால் இந்த சட்டத்தில் கைது செய்யப்பட்ட நபர்கள் அநேக மாணவர்களிடம் குற்ற ஒப்புதல் வாக்குமூலங்கள் இலங்கை சிறைகளில் சித்திரவதை செய்யப்பட்டு பெறப்பட்டுள்ளன. உதாரணமாக கூறினால் பதினெட்டு வருடங்கள் சிறையில் இருந்த சந்திரபோஸ் என்ற நபர் தன்னை சிறையில் சித்திரவதை செய்து குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் பெற்றார்கள் என இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மேன்முறையீடு செய்த நிலையில் பின்னர் அவர் விடுவிக்கப்பட்டார். அவரின் உடல் பகுதிகளில் அநேகமான இடங்களில் தழும்புகள் காணப்பட்டமை சிறையில் சித்திரவதை செய்யப்பட்டதை காட்டுவதாக அமைந்தது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் கொண்டுவரப்பட்ட வரைவில் நீதித்துறையை பலவீனப்படுத்தி போலீசாரின் அதிகாரங்களை உயர்த்துவதான சட்ட வரைவு தயாரிக்கப்பட்டது. இந்த புதிய சட்ட வரைவில் ஒரு மனிதனுடைய நடமாடும் சுதந்திரத்தை போலீசார் தீர்மானிப்பது மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்களின் செயல்பாடுகளை தடுப்பதற்கான ஒரு உத்தியாகும். அதேபோன்று பயங்கரவாதம் என்ற சொல் வரையறுக்கப்படாத நிலையில் குற்றம் ஒன்றை ஒருவர் செய்ய பார்க்கிறார் என்ற காரணத்தின் அடிப்படையில் அவரை கைது செய்யும் அதிகாரம் பாதுகாப்பு தரப்பினருக்கு வழங்கப்படுகிறது. புதிய சட்ட வரைவில் ஏற்கனவே தடுத்து வைக்கும் அதிகாரத்தை நீதித்துறையில் இருந்து நிர்வாகத்துறை தீர்மானித்த நிலையில் சிறு திருத்தமாக குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யாவிட்டால் பிணையில் விடுவிக்கலாம் என்ற ஒரு விடயத்தை சேர்த்திருக்கிறார்கள். புதிய சட்டத்தில் நீதிமன்றம் பிணை வழங்க முடியுமே அல்லாமல் அவரை வழக்கிலிருந்து விடுவிப்பதற்கான அதிகாரம் அற்ற நீதித்துறையாகவே காணப்படுகிறது. ஆகவே பயங்கரவாதத்தில் இருந்து அரசை பாதுகாக்கும் புதிய சட்ட வரைவும் அடிப்படை உரிமை மீறல்களை புரிவதற்கான ஒரு வரைவாகவே காணப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
மட்டக்களப்பு வவுணதீவு பகுதியில் மக்களுக்கு அச்சுறுத்தலாக இருந்து வரும் யானைகளை வெளியேற்றும் நடவடிக்கைகள் நேற்றிரவு முன்னெடுக்கப்பட்டது.
மட்டக்களப்பு வலையிறவு பாலத்திற்கு அருகிலுள்ள மாந்தீவுக்குள் புகுந்துள்ள யானைகள் அடிக்கடி வவுணதீவு பிரதேசத்திற்குள் நுழைந்து சேதங்களை ஏற்படுத்தி வருகின்றன. வவுணதீவு பிரதேசத்தில் வயல்களை தொடர்ச்சியாக யானைகள் சேதமாக்கி வந்துள்ளன. தற்போது அறுவடை காலம் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் விவசாயிகள் யானைகளின் அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டு வந்தனர். இது தொடர்பில் அப்பகுதி மக்களின் தொடர்ச்சியான கோரிக்கைக்கு அமைவாக நேற்றிரவு வனஜீவராசிகள் திணைக்களமும் அப்பகுதியை சேர்ந்த விவசாயிகள் பொதுமக்கள் இணைந்து குறித்த யானைகளை அப்பகுதியிலிருந்து காட்டிற்குள் கொண்டு செல்லும் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஒன்பதுக்கும் மேற்பட்ட யானைகள் இவ்வாறு புகுந்ததன் காரணமாக வவுணதீவு பகுதி மக்கள் இரவு வேளைகளில் அச்சத்துடனேயே கழித்து வருவதாக தெரிவிக்கின்றனர். யானைகளை அப்பகுதியிலிருந்து வெளியேற்றும் நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருவதாக வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் தெரிவித்தனர்.
கண்டி பேராதனை அவுணாவெளி பகுதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் முச்சக்கர வண்டி சாரதி ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
இந்த விபத்து சம்பவம் நேற்று முற்பகல் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முச்சக்கர வண்டியில் எரிபொருள் தீர்ந்ததால் வீதியோரத்தில் நிறுத்திவிட்டு எரிபொருளை நிரப்பிக் கொண்டிருந்த சாரதி மீது டிஃபெண்டர் வாகனம் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் முச்சக்கர வண்டி சாரதி தூக்கி வீசப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் முச்சக்கர வண்டியும் பலத்த சேதத்திற்குள்ளானது. டிஃபெண்டர் வாகன சாரதியின் கவனயீனமான சாரத்தியத்தாலும் அதிவேகத்தாலுமே விபத்து இடம்பெற்றதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
காலி பெருகெழு வனப்பகுதியில் உள்ள ஓடை ஒன்றிற்கு அருகிலிருந்து கழுத்து பகுதியில் வெட்டுக்காயங்களுடன் பெண்ணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
வராவட்டிய பகுதியை சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் நேற்று முன்தினம் கால்நடைகளை கட்டுவதற்காக இந்த வனத்திற்கு சென்றுள்ளார். அவர் மீண்டும் வீடு திரும்பாத நிலையில் உறவினர்களும் பிரதேச மக்களும் இணைந்து மேற்கொண்ட தேடுதலின் போது சடலமாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். இந்த கொலைக்கான காரணம் என்ன அல்லது கொலையை செய்தது யார் என்பது குறித்து இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. சம்பவம் தொடர்பாக மகாவோயா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை பகுதியில் சட்டவிரோதமாக மணலை ஏற்றிக் கொண்டு சென்ற டிப்பர் வாகனத்தையும் மேலும் ஒரு வெறுமனே சென்ற டிப்பர் வாகனத்தையும் சிறப்பு அதிரடி படையினர் கைப்பற்றியுள்ளனர்.
அத்துடன் இரண்டு டிப்பர்களின் சாரதிகளையும் கைது செய்து பருத்தித்துறை போலீஸ் நிலையத்தில் உரிய சட்ட நடவடிக்கைக்காக ஒப்படைத்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. பத்து வருடங்களுக்கு மேலாக வடமராட்சி கிழக்கு மாமுனை, செம்பியன்பற்று மற்றும் பல பகுதிகளில் சட்டவிரோத மணல் அகழ்ந்து டிப்பர் வாகனத்தில் கொண்டு சென்று விற்பனையில் ஈடுபட்டு வந்த நபரது டிப்பர் வாகனமே சிறப்பு அதிரடிப்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது.
பெருமளவிலான குஷ் போதைப் பொருளை இலங்கைக்கு கடத்தி வந்து அதனை கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியே எடுத்து செல்ல முயன்ற இலங்கையர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த நபர் இன்று அதிகாலை விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் முப்பத்தி ஏழு வயதுடையவர் என்றும் அவர் இரவு விடுதியொன்றில் தனியார் பாதுகாப்பு உத்தியோகத்தராக பணிபுரிபவர் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் இன்று அதிகாலை ஓமானின் மஸ்கட் நகரிலிருந்து இலங்கைக்கு வந்துள்ளார். அவர் கொண்டு வந்த இரண்டு பயண பொதிகளில் எட்டு பார்சல்களாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த எட்டு கிலோகிராம் இருநூற்றி இருபது கிராம் குஷ் போதைப்பொருள் அதிகாரிகளினால் கைப்பற்றப்பட்டது. கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் சுமார் எட்டு கோடியே இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியானது என போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பயணியையும் போதைப்பொருளையும் மேலதிக விசாரணைகளுக்காக நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அம்பலாங்கொடை வதுகெதிர பகுதியில் உள்ள வீடு ஒன்றின் அறைக்குள் சுட்சுவமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த மற்றொரு வகை கைத்துப்பாக்கி மற்றும் தோட்டாவுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கைது செய்யப்பட்டவர் பதுஹெதர பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அக்மீமன விசேட அதிரடிப்படை முகாம் அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. சந்தேக நபர் இந்த ஆயுதத்தை மற்றொரு தரப்பினருக்கு விற்பனை செய்வதற்கு தயாராக இருந்தமை முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை அம்பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நுவரெலியாவில் நிலவும் மாறுபட்ட காலநிலை காரணமாகவும் ஞாயிறு வார விடுமுறை என்பதாலும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்படுகின்றன.
நுவரெலியாவில் பல்வேறு இடங்களில் தற்போது தொடர்ச்சியாக அதிகாலையில் உறை பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெப்பமான காலநிலையும் மாலை வேளைகளில் பனிமூட்டமும் நிலவி வருகிறது. இவ்வாறு நிலவும் இதமான காலநிலையை சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியாக அனுபவித்து வருகின்றனர். இவ்வாறான காலநிலையை அனுபவிக்க இலங்கையில் மட்டுமில்லாது வெளிநாடுகளில் இருந்தும் அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். குறிப்பாக வெள்ளிக்கிழமை மாலை முதல் நுவரெலியாவிற்கு பிரவேசிக்கும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்துள்ளது. அதுவும் சனி மற்றும் ஞாயிறு விடுமுறை தினங்கள் என்பதால் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதுகிறது.
சீனாவுடன் கனடா வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொண்டால் கனடிய பொருட்களுக்கு நூறு வீத இறக்குமதி வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
கனடா சீனாவுடன் ஒப்பந்தம் செய்தால் அமெரிக்காவிற்குள் வரும் அனைத்து கனேடிய பொருட்கள் மற்றும் தயாரிப்புகள் மீது உடனடியாக நூறு சதவீத வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். எவ்வாறாயினும் எந்த ஒப்பந்தம் என்பது குறித்து அவர் எவ்வித தகவலையும் வெளிப்படுத்தவில்லை. கடந்த வாரம் கனடா பிரதமர் கார்னி சீனாவுடன் ஒரு மூலோபாய கூட்டாண்மையை அறிவித்ததோடு வர்த்தக வரிகளை குறைக்க ஒப்புக்கொண்டார். அதே நேரத்தில் ட்ரம்ப் இந்த நடவடிக்கையை ஒரு நல்ல விடயம் என்று அழைத்தார். ஆனால் சமீப நாட்களாக அமெரிக்காவிற்கும் கனடாவிற்கும் இடையே பதற்றம் அதிகரித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் டாவோஸில் ஆற்றிய உரையில் அமெரிக்கா தலைமையிலான உலக ஒழுங்கு சிதைந்து விட்டதாக பிரதமர் கார்னி கூறியதே இதற்கு முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. அத்துடன் பெரிய வல்லரசுகளின் பொருளாதார கட்டுப்படுத்தலுக்கு எதிராக மற்றைய நடுத்தர நாடுகள் ஒன்றிணைய வேண்டும் என்றும் கார்னி வலியுறுத்தினார். அவர் டிரம்பின் பெயரை நேரடியாக குறிப்பிடவில்லை என்றாலும் இது அமெரிக்காவை நோக்கியே கருதப்பட்டது. இதற்கு அடுத்த நாள் தனது உரையில் பதிலளித்த ட்ரம்ப் அமெரிக்காவால் தான் கனடா பிழைத்துக் கொண்டிருக்கிறது என்று கூறினார். மேலும் தனது புதிய அமைதி ஒப்பந்தத்தில் சேர கனடாவுக்கு விடுக்கப்பட்ட அழைப்பையும் அமெரிக்க ஜனாதிபதி திரும்ப பெற்றார். சீன பொருட்களை அமெரிக்காவிற்குள் அனுப்புவதற்கான ஒரு இறங்குதுறையாக கனடாவை மாற்ற முடியும் என்று கார்னி நினைத்தால் அது முற்றிலும் தவறான விடயமாகும் எனவும் ட்ரம்ப் குறிப்பிட்டார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
மட்டக்களப்பு தாமரைக்கேணி பார் வீதியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சிவஞானரட்னம் சிவபாலகுரு அவர்கள் இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். மட்டக்களப்பு விளாவட்டவானை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ரத்னசிங்கம் அன்னலட்சுமி அவர்கள் இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு மேற்கு முதலாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் இலக்கம் நூற்றி ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று கொழும்புத்துறை ரோடு பண்டியந்தாழ்வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு மகேசன் காசி விசுவநாதன் அவர்கள் இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை அன்று காலமானார். ஹட்டன் செனன் கே எம் டிவிசனை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு எஸ் செல்வகுமார் அவர்கள் இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.